அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனாக்காரனோட PL-15 அப்படின்ற ஏவுகணை பற்றி பார்க்க போகிறோம். அது உண்மையிலே மிக அதிநவீன ஏவுகணை தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த ஏவுகணை வந்து பாகிஸ்தான்காரன் நம்மளோட ஆப்ரேஷன் சிந்தூரில் என்ன பண்ணியிருக்கிறான், இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக பயன்படுத்தியிருக்கிறான். அது நம்மளோட ஆகாஷ் வான் பாதுகாப்பு சிஸ்டம் இருக்குது இல்லைங்களா, அதை அடித்து தூள் கிளப்பிடுச்சு. அது வேறு விஷயம், அது வேறு விஷயம். அதில் வந்து ஒரு ஏவுகணை ஃபெயில் ஆகி என்ன பண்ணுது, நம்மளோட பார்டரில் வந்து சிந்தாமல் செதறாத கிடச்சிருக்கு அப்படின்றாங்க. அந்த சிந்தாமல் செதறாத கிடைச்சதை நம்மளோட விஞ்ஞானிகள் எடுத்து என்ன பண்ணுறாங்க, ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுறாங்க. ரிவர்ஸ் இன்ஜினியரிங்னா அது எப்படி ஒர்க் ஆகுது, என்னென்ன ஃபியூச்சர்ஸ் அதில் இருக்குது, ஒருவேளை அப்படி ஒரு ஏவுகணை நம்ம நாட்டு வரப்போ அதை எப்படி வந்து நம்ம வந்து ஜாம் பண்ணி அதை அழிக்கிறது அப்படின்றதெல்லாம் அது மூலமாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு தெரிஞ்சால் அதை நம்ம எப்படி வந்து டிஃபெண்ட் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், ஸ்ட்ராட்டஜி உருவாக்கலாம். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்க, ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுறாங்க. பண்ணக்குள்ளே நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அது வந்து சைனாக்காரனோட பெய்டு சேட்டலைட் மூலமாக கண்ட்ரோல் பண்ணப்படுது. அதில் வந்து AESA அப்படின்ற ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணியிருக்கிறோம், டெக்னாலஜி. AESAனா ஆக்டிவ் எலக்ட்ரானிக்கலி ஸ்கேன்ட் அரே அப்படின்றது. அது என்ன பண்ணும் அப்படின்னா, அதிநவீன ஜாமர் இருக்குது இல்லைங்களா, அந்த அதிநவீன ஜாமருக்கெல்லாம் டேக்கா காட்டிட்டு அது என்ன பண்ணிடும், ஏரியாவை கிராஸ் பண்ணி வந்து அதோட டார்கெட்டை அடிச்சிடும். அதோடு இல்லாத அதை வந்து கண்ட்ரோல்டு பை சேட்டலைட் இல்லையா, அந்த சேட்டலைட் என்ன பண்ணும், போக்குள்ளெல்லாம் என்ன பண்ணும், சேட்டலைட் உதவியோடு என்ன பண்ணும், போக்குள்ளெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்கும். போக்குள்ளெல்லாம் அந்த அந்த டெரிட்டரி நெருங்கக்குள்ளெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்கும். அது வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு அனுப்பும். அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு அனுப்பக்குள்ளே அந்த கண்ட்ரோல் ரூமில் என்ன பண்ணலாம், கடைசி மினிட்ல என்ன பண்ணிக்கலாம், இது சரியான டார்கெட் இல்லை அப்படின்னா அதோட டைரக்ஷனை மாற்றலாம், இல்லை வேறு எங்கேயாவது அதை வந்து செலுத்தலாம். சரிங்களா? இவ்வளோ ஒரு அட்வான்ஸான ஒரு ஏவுகணை தான். இந்த ஏவுகணையோட இன்னொரு அம்சம் என்னென்னா, அதிநவீன போர் விமானங்களை, குண்டு வீசி தாக்குற விமானங்களை, AWCS அப்படின்றாங்க இல்லைங்களா, அந்த மாரி விமானங்களை, பவர்ஃபுல்லான விமானங்களையும் இது தாக்கி அழிக்கக்கூடிய தன்மையுடையது. அவ்வளோ ஒரு அதிநவீன இது ஏவுகணை தான் அது. அந்த ஒரு ஏவுகணைக்கு நம்ம தண்ணி காட்டணும், அது வேற விஷயம். அது கிடைச்சிருச்சு நம்மள்ட்ட, முழுசாக கிடைச்ச உடனே என்ன பண்ணுறான் அமெரிக்காக்காரன் வந்து என்ன பண்ணுறான், எங்களுக்கும் அந்த ஏவுகணையை கொடுங்க, நாங்களும் பார்க்குறோம், அது என்னென்ன இது பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கும் வந்து சொல்லுங்கள், சைனாக்காரன் எந்த அளவுக்கு அட்வான்ஸாக இருக்கிறான் பார்க்கலாம் அப்படின்னு. இந்தியாக்காரன் தரல அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. இந்திய ராணுவம் வந்து அந்த டெக்னாலஜி அவங்கள்ட்ட ஷேர் பண்ணலை அப்படின்றாங்க. இதை வந்து பாகிஸ்தான்காரன்ட்ட நேராக அசீம் முனீர்ட்ட அந்த தளபதிகிட்டயோ இல்லை வந்து ஷபாஸ் ஷெரீப் அந்த முதலமைச்சர் பிரதமர்கிட்டயோ வந்து நேராக கேட்டிருந்தாலும் கொடுத்துருப்பான். 1க்கு 2 வேலையாக கொடுக்குறேன்னு சொன்னால் அவன் கொடுத்துருவான். எடுத்துகிட்டு போடா, என்னென்ன ஆயுதம் சைனாக்கார ஆயுதம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணுங்கடான்னு கொடுத்துருப்பான். அவன் கொடுத்துட்டு ஒரு டம்மியாக ஒரு ஒரு அந்த ஏவுகணையோ இல்லை விமானத்தையோ கொண்டாந்து வச்சுட்டு அவன் வந்து செக் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். எல்லா விமானமும் இருக்கா, ஏவுகணை எல்லாம் கொடுத்ததெல்லாம் கரெக்டாக வச்சிருக்கியா, எத்தனை யூஸ் பண்ணிருக்கேன் இன்வென்ட்ரி பண்ணுறான்னா பார்த்தா அதேமாரி தான் இருக்க போகுது பார்க்கறதுக்கு லுக் அண்ட் ஃபீல். ஸோ பார்க்குறப்ப அவன் இது பண்ணிவிட்டு சரி ஓகே கரெக்டாக இருக்குன்ட்டு அவன் போயிட போகிறான். இதை வந்து கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அவனுக்கு தெரியல, தெரியாத வந்து இந்தியாட்ட வந்து கெஞ்சுறானுங்க, எங்கள்கிட்ட வந்து அந்த இராணுவ அந்த ஏவுகணையோட ரகசியத்தை கொடுங்க, இல்லை அந்த ஏவுகணையை கொடுங்க நாங்களும் பார்த்துட்டு தரோம் அப்படின்ட்டு. இந்தியா தரல, அது வேறு விஷயம். சரி ரைட்டுங்களா. இப்படி ஒரு ஏவுகணை வந்து பாகிஸ்தான்காரன் வந்து சரியாக பயன்படுத்த தெரியல அப்படின்னுட்டு பாகிஸ்தான்காரன் மேலே என்ன இருக்கான், சைனாக்காரன் செம காண்டில் இருக்கான். என்னடா இப்படி ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி வச்சு நாங்கள் என்ன பண்ணுறோம், இப்படி ஒரு ஏவுகணையெல்லாம் தயாரித்து உனக்கு கொடுக்குறோம், உதவி பண்ணுறோம், நீ என்னடான்னா அதை பயன்படுத்த தெரியாத இதேமாரி கொண்டு போய் முழுசாக கொண்டு போய் அவன் இதில் கொண்டு போய் வச்சுட்ட, கொடுத்துட்ட, கொண்டு போய் உழ வச்சுட்ட அப்படின்ற மாதிரி அவன் திட்டுறான். இவன் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களோட ப்ராடக்ட் எதையுமே வந்து சும்மா டம்மி பீஸ் தான் அது, மேட் இன் சைனானாலே வந்து ஒரு டம்மி மாதிரி தான், உங்களோட ப்ராடக்ட் சரியில்லை அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு இது கான்ஃப்ளிக்ட்டு. அவனோட மார்க்கெட், வியாபார மார்க்கெட்டே என்ன ஆயிடுச்சு, பாகிஸ்தான்காரனால வந்து அடி வாங்கிடுச்சு. இப்போ நம்ம பாகிஸ்தான்காரனுக்கு உண்மையிலே நன்றி சொல்லணும். அவன் பயன்படுத்த தெரியாத போட்டானா, இல்லை வந்து அது வந்து சரியாக ஒர்க் ஆகலையா, இல்லை நம்மளோட வான் பாதுகாப்பு சிஸ்டம்லாம் அதை வந்து சரியாக கையாண்டு அதை செயல்படாத ஆக்கிடுச்சா அப்படின்றத வந்து வெளிச்சம் வந்து இராணுவத்துக்கு தான் தெரியும். சரிங்களா? உண்மையிலே நம்ம இராணுவம் தான் திறமையான இராணுவம், அதுதான் அந்த PL-15 வந்து செயல்படாத ஆக்கியிருக்கும். சரிங்களா? அப்படி ஆன ஒன்று வந்து பாகிஸ்தான்காரனுக்கு இதனால் என்ன ஆச்சுன்னா சைனாக்காரனுக்கோட ஆயுத உற்பத்தி, ஆயுத வியாபாரம் வந்து கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. யாரும் சைனா ப்ராடக்டை வந்து வாங்குறதுக்கு விருப்பம் காட்ட மாட்டேங்கிறாங்க. இதனால் பாகிஸ்தானுக்கும் சைனாக்காரனுக்கும் ஒரு மனஸ்தாபம் இருந்துக்கிட்டே இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கோட பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.